நண்பா, ஏ புத்தாண்டு வாழ்த்துக்கள்டா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்டா. ஆமாடா நண்பா, ஏ அது ஒன்றும் கோவப்பட வேண்டாம். நேற்று நைட்டு உன் கூட தான் புத்தாண்டு கொண்டாடணும்னு நினச்சேன். எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டானே என்னையா. சரி நண்பா, ஒன்றும் கோவப்பட. ஆ சரிடா, சரி சரி நண்பா. நண்பா, இன்னைக்கு உன் கூட தான் புத்தாண்டு கொண்டாட போகிறேன். இவன் நினைக்க வேண்டாம், சைடிஸ்ட் என் பொறுப்பு. ஆமாம், சலடையா சலிச்சிரும். சரிடா சரி, ஐயோ சரி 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 சரிடா சரிடா சரி, நல்லா சமாளிக்கும் இன்னைக்கு பார்த்துக்கோங்க. ஆமா அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி, வாங்க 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 வாங்க.
தம்பி.
ஆ நல்லா இருக்கேன் அண்ணாச்சி, நல்லா இருக்கேன் அண்ணாச்சி, நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
நல்லா இருக்கேடா, நல்லா இருக்கேன். சரி சரி.
ஆ அண்ணாச்சி,
ஆனா உங்க முகத்துல சிரிப்பு இருக்கு, ஆனா ஒரு கவலை ஏதோ உங்களுக்கு வாட்டுது.
ஆ என்னது அண்ணாச்சி?
முகத்துல கவலை இருக்கு, பின்னால ஒரு ஒளிவட்டம் சுத்துது தம்பி.
ஓ சரி, ஆ சரி அண்ணாச்சி.
உங்களை வந்து சனி ரொம்ப பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுதான் போலுக்கு.
ஆ ஏ அப்பா,
இந்த 2 மாத்தில அது விளையிற போகுது, செவ்வாய் வரப்போகுது.
அப்படி அண்ணாச்சி? அதுக்கு எதுவும் உண்டா?
அப்படி கேளுங்க தம்பி.
ஆ சரி அண்ணாச்சி. ஆ ஆ சரி.
நான் வந்து மலைக்கு போனேன். ஒருத்தர் சொன்னாரு, மலையில ஒரு சாமியார் இருக்காரு.
ஆ ஏ ஆ
ரொம்ப தூரம் நடந்து போய் அவர்கிட்ட போய் 5 மணி நேரம் காத்து கிடந்தேன்.
ஆ அம்மாடி.
காத்து கிடந்து உள்ள போய் அவர் காலை கழுவி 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 குடிச்சேன் பாருங்க, எனக்குள்ள அப்படியே ஒரு ஞானம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப அவர் சொன்னாரு, ஐயா நீங்க யாருக்கு வேணாலும் சரி, கவலை இருக்கவங்களுக்கு இதை கொடுங்க, கயிறை கட்டுங்க அப்படின்னாரு.
சரி அண்ணாச்சி. ஆ அண்ணாச்சி. ஆ
உங்களை பார்த்தனா கவலையெல்லாம் போகணும், அதான் வந்துட்டேன்.
அப்பா வணக்கம் அண்ணாச்சி. அண்ணாச்சி கட்டி விடுங்க, கட்டி விடுங்க.
இந்த பாருங்க, இன்னையிலிருந்து உங்களுக்கு வந்து சனி உங்களை விட்டு அந்த பக்கமா ஓடுறான், புரியுங்களா?
ஆ ஆ ரைட் அண்ணாச்சி. பிடிச்சி விலைக்கு ஓடுது. ரைட் அண்ணாச்சி, கட்டுங்க அண்ணாச்சி.
Right right.
Right அண்ணாச்சி.
நல்ல ஆசி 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 ஆசி.
அப்பா நன்றி அண்ணாச்சி. அண்ணாச்சி வரட்டுமா அண்ணாச்சி?
இருங்க தம்பி, நான் கழுத்துல போட்டிருக்கேனே, இது சாதாரண மாலை இல்லை, பெருங்காய மாலை அது.
அண்ணாச்சி. ஆ ஆமா, என்ன? ஆ அப்படியா?
ஆமா, அண்ட சாசனங்களை எல்லாம் கட்டுப்படுத்துற மாலை.
ஆ அண்ணாச்சி. ஆ
இதை போய் சாமி கிட்ட போய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
அவர் சொன்னாரு, இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டேன்னா சனி விலகிரும், துன்பம் விலகிருனாரு. அவர்கிட்ட ஒரு 5 மாலை வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளோ அண்ணாச்சி?
50,000 ரூபா.
50,000 ரூபாயா?
இது அது இல்லை தம்பி, நீங்க என்ன 5 மாலை உங்களுக்கு ஒன்று எடுத்து வந்திருக்கேன், மற்றதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
ஆ சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
உங்க கழுத்துல போடுறதுக்காக பொறுங்க.
ஆ போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
இனிமே உங்க கவலையெல்லாம் காத தூரம் ஓடிரும் தம்பி.
ஆ ஆ
பின்னால் உள்ள ஒளி முன்னால வந்து இருக்கும்.
சரி அண்ணாச்சி,
உங்களுக்கு இனிமே ஒளிமயமான வாழ்க்கை தம்பி.
நன்றி அண்ணாச்சி, நன்றி.
அண்ணாச்சி வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா அண்ணாச்சி? அண்ணாச்சி வாங்க வாங்க.
தம்பிக்கு புத்தாண்டு
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ணாச்சி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.
2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டா இருக்கணும்.
ஆ சரிங்க அண்ணாச்சி. கண்டிப்பா அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி.
தம்பி இது என்ன தம்பி இது?
அண்ணாச்சி, அண்ணாச்சி, நம்ம கல் முண்டா அண்ணாச்சி இருக்காருல்ல, அவர் கட்டி விட்டு போனாரு.
தம்பி, இது என்ன தாலி கயிறு?
அண்ணாச்சி, இது பெருங்காய மாலை ஆமா, அவர் தான் போட்டு விட்டாரு.
அப்படின்னு அவன் சொன்னானா? தம்பி, அவன் எனக்கு அண்ணன் முறை தான் வேணும்.
அப்படியா?
ஆமா தம்பி. அப்ப பெரிய பிராடு தம்பி.
அம்மாடி.
தம்பி, அவன் முருகன் இட்லி கடையில சாப்பிட்ட காசுக்கு ரூபா கொடுக்காம ஓடிடுவான் தம்பி.
அடடா.
அப்படிப்பட்ட ஆளு தம்பி.
ஆ.
தம்பி, யாரு வந்து சொன்னாலும் நம்ம நம்ப கூடாது தம்பி.
சரிங்க அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
தம்பி, நமக்குன்னு ஒரு அறிவு இருக்கணும் தம்பி.
ஆமா அண்ணாச்சி.
தம்பி, மனுஷன் தானே நம்ம.
ஆமா, கண்டிப்பா.
பொம்மை இல்ல.
இல்ல அண்ணாச்சி, மனுஷன்.
நம்மள வரவெல்லாம் பொம்மையா அப்படியே ஆட்டி வைக்க கூடாது தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
நம்ம மனுஷன்.
ம்.
எவன் ஆடினாலும் நம்ம ஆடக்கூடாது தம்பி.
சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
நமக்கு புத்தி இருக்கா தம்பி?
ஆமா, இருக்கணும் அண்ணாச்சி.
அறிவு இருக்கா தம்பி?
அறிவு இருக்கு அண்ணாச்சி.
என்ன அறிவு இருக்கணும்?
பகுத்தறிவு இருக்கு அண்ணாச்சி.
அதனால யார் என்ன சொன்னாலும் நம்ப கூடாது தம்பி.
சரிங்க அண்ணாச்சி, சரிங்க.
நம்ம சுய அறிவு வச்சு யோசிக்கணும் தம்பி, சிந்திக்கணும் தம்பி.
கண்டிப்பா. சரிங்க அண்ணாச்சி.
நம்ம சிந்திக்கணும், பகுத்தறிவோட இருக்கணும் தம்பி.
சிந்திக்கணும். கண்டிப்பா அண்ணாச்சி.
புரிஞ்சதா தம்பி?
புரிஞ்சுது அண்ணாச்சி.
தம்பி,
அண்ணாச்சி,
இதெல்லாம் எடுக்கு தம்பி.
அப்படியா?
அவன் ஒரு ஏமாத்துக்காரன்.
சோ.
நம்ம ஏமாறக்கூடாது.
கண்டிப்பா அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி.
கலத்துங்க தம்பி, கலத்துங்க தம்பி.
இந்தாங்க அண்ணாச்சி.
இதெல்லாம் தம்பி, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் தம்பி. மூளையோட இருப்போம் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
சரியா தம்பி? இந்த போன்ல ஏதோ பேசுனீங்க தம்பி, உங்க செல்போன்ல ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா அண்ணாச்சி, என் நண்பர் இப்போ இது புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னேன். அப்போ நாங்க ஒரு அண்ணாச்சி.
தம்பி, எல்லா கதையும் கேட்டேன்.
அப்படியா?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நண்பன் தூக்கிட்டு போயிட்டான், இன்னைக்கு நீ வான்னு சொல்லியிருக்கீங்க தம்பி.
ஆ. ஆ.
நம்ம தெளிவா இருக்கணும் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
நம்ம மூளையை யாரும் நம்மகிட்ட கடன் வாங்கிடக்கூடாது தம்பி.
கண்டிப்பா,
நம்ம மூளை நம்ம கிட்ட இருக்கணும் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
புரிஞ்சுதா தம்பி?
ஆ, புரிஞ்சு.
தம்பி, வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் தம்பி. அதான் வாழ்க்கை தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா தம்பி, நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம உடம்ப கெடுத்துடக்கூடாது தம்பி.
ஆ. சரிங்க அண்ணாச்சி.
நம்ம உடம்ப கெடுத்தது மட்டும் இல்லாம நம்ம கூட இருக்காங்கல்ல, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
தம்பி, சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். நம்ம உடம்பு கெட்டு போகக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரிங்க அண்ணாச்சி.
அப்படி சந்தோஷமா இருக்கணும் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
தம்பி, இந்த புத்தாண்டுல, வரக்கூடிய புத்தாண்டுல நீங்க சந்தோஷமா இருக்கணும் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
புரியுதா தம்பி? ஆனா கெட்ட பழக்கத்தெல்லாம் என்ன செய்யணும்?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, தூரம் தூர போட்டுருவோம் அண்ணாச்சி.
அப்படி தூக்கி போட்டு.
தூரம் தூரம்.
வாழ்க்கையில நம்ம வந்து யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாதுன்னு இருக்கு தம்பி.
ஆமா அண்ணாச்சி.
நம்ம கிட்ட நேர்ல ரொம்ப நல்லவ மாதிரி நடிப்பான் தம்பி.
ஆமா அண்ணாச்சி.
ஆனா பின்னாடி போய் நமக்கு எதிராக எல்லா வேலையும் செய்வான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்ககிட்ட பழகக்கூடாது.
பழக மாட்டேன் அண்ணாச்சி.
ஹாய்னா ஹாய், என்னன்னா என்ன, அப்படி வச்சுக்கணும் தம்பி.
கண்டிப்பா. சரிங்க அண்ணாச்சி.
தம்பி, நமக்கு கண்ணீர் வந்தா நம்ம கண்ணீரை துடைக்காமலா, நம்ம மேல அக்கறை கொள்ளதாமலா, அவன் தான் தம்பி நமக்கு வேண்டியவன், நல்லவன்.
ஆமா அண்ணாச்சி. கண்டிப்பா. கண்டிப்பா.
தம்பி, அவங்க கிட்ட தான் தம்பி நம்ம அதிகமா பழகணும்.
பழகணும்.
அவங்க கிட்ட தான் தம்பி உறவு வச்சுக்கணும்.
சரிங்க அண்ணாச்சி.
புரிஞ்சுதா தம்பி?
கண்டிப்பா அண்ணாச்சி.
நல்லவங்க கிட்ட பழகணும் தம்பி.
பழகணும் அண்ணாச்சி.
தீயவங்க கிட்ட தூர விலகணும் தம்பி.
ஒதுக்கி போடணும் அண்ணாச்சி.
இந்த 2025ஆம் ஆண்டு சிறந்த ஆண்டாக, ஒளி மிகுந்த ஆண்டாக உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் சந்தோஷமா உங்களை வாழ்த்துறேன் தம்பி.
ஆ. சரிங்க அண்ணாச்சி. கண்டிப்பா. கண்டிப்பா அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி. நன்றி அண்ணாச்சி, நன்றி அண்ணாச்சி.
இதயம் கனிந்த வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.